உங்ககிட்ட எந்த திறமையும் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? அடுத்த 30 செகண்ட்ல உங்களுக்கே தெரியாத ஒரு திறமைய கண்டுபிடிக்கலாம் வாங்க. நான் ஒரு நாளைக்கு 10 பேர்கிட்ட உங்க ஹாபி என்னன்னு கேட்டேன். அதுல 8 பேர் ஹாபியே இல்ல சார்னு சொன்னாங்க. அதான் நான் ஒரு குட்டி ட்ரிக் பண்ணினேன். அவங்க போனை எடுத்து கடைசி 30 நாள் ScreenTime report பார்த்தேன். அதுல ஒருத்தருக்கு ரோஜா பூ படம் வரைவதற்கான ஸ்கெட்ச் அப் ஆப் 7 மணி நேரம் இருந்தது. அவருக்கே தெரியாம அவர் ஒரு Illustrator ஆகி இருந்தார். அடுத்தவங்க கார்ட்டூன் எடிட்டிங் பார்த்து 9 மணி நேரம் கழுத்து வலிச்சிருச்சு. அவங்க ஹிட் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு 3 மாசத்துல 50K subscribe ஆகிடுச்சு. திறமை என்பது மாயாஜாலம் இல்ல. அது ஏற்கனவே உங்க நேரத்துல, உங்க ஸ்கிரீன்ல, உங்க சிரிப்புல பதுங்கி இருக்கு. ஒரு குட்டி கேள்வி: நான் எதுக்கு அதிகமா என் நேரம் கொடுக்கறேன்? அதுக்குள்ள பதில் இருக்கு. அதுவே உங்க HiddenTalent. இப்போ நீங்க உங்க போனை எடுத்து கடைசி 7 நாள் ScreenTime பாருங்க. அதுல அதிக நேரம் ஓடின ஆப் என்ன? அதுல தான் உங்க திறமை இருக்கு. கமெண்ட்ல சொல்லுங்க.